ஆண்டவர் வரங்கள் தருவார், வல்லமை தருவார், ஊழியம் செய்திடவே. ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன், ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடவே, அவரின் சித்தப்படி செய்திடுவேன். ஆத்தும பாரத் வரங்கள் தருவார், வல்லமை தருவார், ஊழியம் செய்திடவே. ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன், ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன், அவரின் சித்தப்படி செய்திடுவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன், அவரின் சித்தப்படி செய்திடுவேன். எலியா போல எலிசாவை போல எழும்பிட நானும் ஜெபித்திடுவேன். எலியா போல எலிசாவை போல எழும்பிட நானும் ஜெபித்திடுவேன். இந்த தலைமுறைக்கு நான் தான் எலியா, இந்த தலைமுறைக்கு நான் தான் எலிசா என்றுணர்ந்தால் இன்றே நான் பிரகாசிப்பேன், என்றுணர்ந்தால் இன்றே நான் பிரகாசிப்பேன். இந்த தலைமுறைக்கு நான் தான் எலியா, இந்த தலைமுறைக்கு நான் தான் எலிசா என்றுணர்ந்தால் இன்றே நான் பிரகாசிப்பேன், என்றுணர்ந்தால் இன்றே நான் பிரகாசிப்பேன். வரங்கள் தருவார், வல்லமை தருவார், ஊழியம் செய்திடவே. ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன், ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன், அவரின் சித்தப்படி செய்திடுவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன், அவரின் சித்தப்படி செய்திடுவேன். தெபொராள் போல எஸ்தரை போல எழும்பிட நானும் ஜெபித்திடுவேன். தெபொராள் போல எஸ்தரை போல எழும்பிட நானும் ஜெபித்திடுவேன். இந்த தலைமுறைக்கு நான் தான் தெபொராள், இந்த தலைமுறைக்கு நான் தான் எஸ்தர், இந்த தலைமுறைக்கு நான் தான் தெபொராள், இந்த தலைமுறைக்கு நான் தான் எஸ்தர் என்றுணர்ந்தால் இன்றே நான் பிரகாசிப்பேன், என்றுணர்ந்தால் இன்றே நான் பிரகாசிப்பேன். வரங்கள் தருவார், வல்லமை தருவார், ஊழியம் செய்திடவே.
ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன். அவரின் சித்தப்படி செய்திடுவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன். அவரின் சித்தப்படி செய்திடுவேன். உலக அசுத்தங்கள் வெறுத்து நான் வாழ்ந்தால் தேவனின் கரத்தில் நான் கருவியாவேன். உலக அசுத்தங்கள் வெறுத்து நான் வாழ்ந்தால் தேவனின் கரத்தில் நான் கருவியாவேன். ஆவியின் வரங்களால் நிறைத்திடுவார் என்னை. ஆவியின் வரங்களால் நிறைத்திடுவார் என்னை. வல்லமையாக நான் ஊழியம் செய்வேன். வல்லமையாக நான் ஊழியம் செய்வேன். வரங்கள் தருவார், வல்லமை தருவார், ஊழியம் செய்திடவே. ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆத்தும பாரத்தோடு எழுந்து நான் வருவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன். அவரின் சித்தப்படி செய்திடுவேன். ஆண்டவர் ஊழியம் செய்திடுவேன். அவரின் சித்தப்படி செய்திடுவேன். ஆமென். ஹல்லேலூயா.